ஹாய் எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to Tharsika Beehive. இன்னைக்கு செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான். jallikattu பார்க்குறதுக்கு பாப்பாவை ஃபர்ஸ்ட் டைம் கூட்டிகிட்டு போனோம். இது வந்து குளிக்கிறதுக்கு வந்து பாப்பாவுக்கு வந்து பாசிப்பயிறு மாவு ப்ரிப்பேர் பண்ணுவோம். அந்த மாவுக்காக வந்து பாசிப்பயிறு அந்த ஐட்டம்ஸ்லாம் வந்து மேலே காய போட்டுட்டு அதுக்கப்புறம் பாப்பாவை jallikattu பார்க்க கூட்டிகிட்டு போனோம். jallikattu மாடுனா அங்கே அவுத்து விடுவாங்கல்ல, அந்த மாடு எல்லாமே எங்கள் வீட்டு பக்கமே வந்துருச்சு. அந்த வீடியோஸ் கூட நான் உங்களுக்கு லாஸ்ட்டாக அட்டாச் பண்ணியிருக்கேன். ஸோ கண்டிப்பாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
மதுரை மாவட்டம் சுக்காம்பட்டி சிவாநாடு. தம்பி மாட்டை நல்லா விரட்டி போடுங்க, இணையாட்டம் பண்றீங்க.
மாடுனா அங்கே ஃபுல்லு செம்மையாக ஓடி ஓடி வந்துச்சுங்க. நிறைய மாடு இருந்துச்சு. நான் அங்கே ஒரு மாடு பாருங்களேன், அந்த மாடு வந்து செம்ம ஆட்டம், எல்லாம் செம்மையாக குத்தி தூக்கி போட்டுச்சு. ரெண்டு மூணு பேர் கீழே கூட விழுந்தாங்க. எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் வந்து அதை ஜூம் பண்ணி காமிச்சோம். அங்கே பாருங்க, அந்த மாடு அங்கே அவங்க ட்ரை விரட்டி விடுறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க சைடில் இருக்கவங்கன்னா. அந்த மாட்டுக்காரவங்க வந்து மாடு பிடிக்கும் புடி மாடு இல்லாதனால அதுக்கு ப்ரைஸ் கொடுத்துருக்காங்க. அந்த பிடிச்சிக்கிட்டே அந்த மாடுக்கு வந்து கயிறு போட்டுட்டே இருந்தாங்க. அவங்களாட்டி இன்னொரு மாடை ஓப்பன் பண்ணி விட்டுட்டாங்க. ஸோ ரெண்டு மாடு இருந்துச்சு. எல்லாம் அங்கே செம்ம சவுண்டு. இந்த மாடு போயிட்டு திரும்பி ரிட்டன் வேற வந்துருச்சு. அப்பவும் கத்துனாங்க. ஆஹ் இந்த சைட்ல இருக்கு பாருங்களேன், அந்த மாடை அப்படியே விரட்டி விட்டு கொஞ்சம் கொஞ்சமா கூட்டிட்டு வந்து வெளியே விட்டுட்டாங்க. இதுக்கு அடுத்து வந்த மாடுனா செம்மையா விளையாண்டுச்சு.
அந்த எல்லோ கலர் ட்ரெஸ் போட்டிருக்கவங்க எல்லாருமே வந்து மாடு பிடிக்கிறவங்க. ஒயிட் கலர் போட்டிருக்கவங்கன்னா அந்த மாடை வெளியே விரட்டு விடுறாங்க பாருங்க. அந்த மாடு எப்படி ஃபைட் பண்ணது பாருங்க. அந்த குத்தி எல்லாரையும் தூக்கி போடும். ரெண்டு மூணு பேர் பிடிச்சாங்க. அவங்க எல்லாரையுமே தூக்கி போட்டுட்டு நின்று செம்மையா விளாண்டுச்சு. ஆஹ் விளாண்டுட்டு அதுக்கப்புறம் அந்த ப்ரைஸ் வாங்கிட்டு அவங்க ஓடி வர்றாங்க பாருங்க. அவங்களாலையுமே பிடிக்கவே முடியல. அதுக்கு இது குட்டி மாடு தான், ஆனா அந்த குட்டி மாடுமே செம்மையா விளாண்டுச்சு. சில பெரிய மாடு கூட விளையாடல, பட் சின்ன மாடுங்க நிறைய நல்லா விளாண்டுச்சு. ஆஹ் நாங்க வீ jallikattu பார்த்துட்டு வீட்டுக்கு கிளம்புனோம். அப்போ வந்து நிறைய பேர் வண்டியில வந்து மாடு கொண்டு வந்துட்டே இருந்தாங்க. நிறைய மாடுங்க வந்துச்சு. ஆஹ் அங்க போயிட்டு விளாண்டு ஜெயிச்ச மாடுங்களும் கூட வந்து அங்க நின்னுட்டு இருந்துச்சு. இது என்ன வீடியோன்னு பாத்தீங்கன்னா, ஒரு குட்டி பையன் அவங்க மாடு ஜெயிச்சிருச்சு போல, அந்த மாடை வந்து கையில புடிச்சிட்டு செமையா அந்த ரோட்ல வந்து வந்தாங்க. அந்த வீடியோ பார்க்கும்போது செமையா இருந்துச்சுங்க. அந்த மாடு அவ்வளோ பேரை தூக்கி போட்ட மாடு, அந்த குழந்தை கூட்டிட்டு வரான், ஒரு ரியாக்ஷனும் இல்லை, நார்மலா போயிட்டு நார்மலா வந்துச்சு. அதுக்கப்புறம் எங்க வீட்டு பக்கம் வந்துச்சுங்க மாடு. அந்த அவுத்து விட்ட மாடுனா கயிறு போட்டு பிடிக்க முடியாத மாடுனா கண்டு மேனிக்கு ஓடிடுச்சு. அந்த மாதிரி ஓடுனதுல ஒரு மாடு தான் எங்க வீட்டு பக்கம் வந்துருச்சு. நான் கேட்டுக்குள்ள இருந்தே வீடியோ எடுத்தேன். அந்த மாடு வரவும் பின்னாடி அந்த மாட்டுக்காரங்க வரவும் ஓட ஆரம்பிச்சிருச்சுங்க. அடுத்து இன்னொரு மாடு அதே மாதிரிதான் வந்தது. அந்த மாடையும் அதே மாதிரி பிடிச்சிட்டாங்க. இவங்க வந்து கயிறு வச்சுட்டு போய் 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 பிடிச்சிட்டு பிடிச்சிட்டு வந்தாங்க. செம்மையா இருந்துச்சு. நான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து jallikattu பார்த்தேன். எங்க பாப்பாவுக்கும் ஜல்லிக்கட்டுனா காட்டுவோமான்னு நினைச்சேன். பட் பாப்பாவுக்குமே jallikattu காமிச்சிட்டோம். இங்க ஒருத்தவங்க மாடு பிடிச்சிட்டு வராங்க பாருங்க. இவங்கன்னா லாஸ்ட் டைம் இங்கதான் வந்து மூக்குநாங்கயிறு போட்டோம் அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க. கண்டிப்பா செம்மையா இருந்துச்சுங்க. நீங்க கண்டிப்பா உங்களுக்கு சான்ஸ் கிடைச்சுன்னா jallikattu நேரா போய் பாருங்க, சேஃபா பாருங்க. ஆஹ் அதுக்கப்புறம் நாங்க மாரியம்மன் கோயிலுக்கு ஈவினிங் கிளம்பி போயிட்டோம். dindigulல வந்து மாரியம்மன் கோயில், Kottai mariyamman கோயில் திருவிழா வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இது பூச்செறிதல் அன்னைக்கு நாங்க போனோங்க. அடுத்தடுத்து வந்து உங்களுக்கு மாரியம்மன் கோயில் திருவிழாவோட வீடியோஸ் வந்து உங்களுக்கு அப்லோட் பண்றேன். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends, thanks for வாட்சிங் our channel. Thank you.